இந்த கடலுக்குள்ளே உள்ள மிகப்பெரிய தீவுக்குள்ளே விசிட் பண்ணி நாங்கள் சுற்றி பார்க்க போகிறோம். அம்புக்குறி காட்டுற இந்த வழிபாட்டினூடாக தான் நாங்கள் இப்போ பயணம் செஞ்சு கொண்டிருக்கிறோம். இந்த சிட்டி நடுக்கடலுக்குள்ளே இருக்குன்னு சொன்னால் யாரும் நம்ப மாட்டாங்க. ஸோ அவ்வளோ பெரிய சிட்டி. டிரைவர் இல்லாத ஆட்டோமேட்டிக்காக இயங்குற இந்த மொனோ ரயிலில் ட்ராவல் பண்ணுறது லைஃப்பில் இதுதான் எனக்கு first time. This is most expensive hotel. நாங்கள் அக்கறையிலிருந்து பார்க்கும்போது இந்த ஹோட்டல் தான் ரொம்ப சிறுசாகவே விளங்கிச்சு. பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்குதுன்னு இந்த ஹோட்டல். இப்போ நீங்கள் பார்க்குற இந்த அடுக்குமாடி கட்டடங்கள் கொண்ட இந்த hotel also very expensive hotel. பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்குதுன்னு இந்த ஹோட்டல். உண்மையிலே நம்ப முடியாமல் இருக்குது, இந்த நடுக்கடலுக்குள்ளே இவ்வளோ பெரிய உலகம் இருக்குதா அப்படின்னு சொல்லி. துபாய் மரீனா சிட்டியினுடைய அழகிய வியூவை பாருங்கள், சூப்பராக இருக்குது. அதுவும் அழகான சன்செட் டைம். பார்க்குறது வந்து ட்ரெம், சிலருக்கு வந்து தெரியும், சிலருக்கு வந்து இது தெரியாமல் இருக்கும். ஓகே, எல்லாம் வீடியோக்குள்ளே போயிட்டு தெளிவாக பார்க்கலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி எங்களுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி விடுங்க. ஹலோ நண்பர்களே, உறவுகளே, welcome back to our channel. நானும் என்னுடைய நண்பரும் துபாயில் உள்ள நடுக்கடலுக்குள்ளே இருக்கிற ஒரு ஆர்டிஃபிஷியல் ஐலாண்ட், அதாவது செயற்கையாக செய்யப்பட்ட மிகப்பெரிய ஒரு தீவு. அந்த தீவை பார்க்குறதுக்காக வேண்டி இப்போ நாங்கள் மொனோ ரயிலில் போய் கொண்டு இருக்கிறோம். மொனோ ரயில்னு சொன்னால் இதுதான். இது வந்து ஆட்டோமேட்டிக் ஆப்ரேட், அதாவது இந்த மொனோ ரயிலுக்கு வந்து டிரைவர் இல்லை, இது தானாகவே இயங்கும். நம்மளை சரியான இடத்துக்கு சேஃபாக கொண்டு போய்ட்டு சேர்க்கும். பாருங்க மக்களே, நடுக்கடலுக்குள்ளே எவ்வளோ பெரிய சிட்டின்னு. இந்த சிட்டி நடுக்கடலுக்குள்ளே இருக்குன்னு சொன்னால் யாரும் நம்ப மாட்டாங்க. ஸோ அவ்வளோ பெரிய சிட்டி. ஸோ இந்த நடுக்கடலுக்குள்ளே இருக்கிற இந்த சிட்டி வழியாக தான் நாங்கள் போய் கொண்டிருக்கிறோம். இந்த மொனோரயிலில் நாங்கள் ட்ராவல் பண்ணுறோன்னு சொன்னால் ஃபஸ்ட்டுக்கு நாங்கள் டிக்கெட் எடுக்கணும். டிக்கெட் ப்ரைஸ் வந்து ஒருத்தருக்கு நூற்றி எண்பத்தி மூணு திர்ஹம் Dubai price. So Sri Lankan ப்ரைஸுக்கு பார்த்தா பதினாலாயிரத்தி அறுநூற்றி நாற்பது ரூபா ஒருத்தருக்கு. நம்ம ரெண்டு பேருக்கும் இருபத்தொம்பதினாயிரத்தி இருநூற்றி எண்பது ரூபாய்க்கு நாங்கள் டிக்கெட் எடுத்து இப்போ இந்த இதில் வந்து ட்ராவல் பண்ணி கொண்டிருக்கிறோம். லைஃப்பில் மொனோரயிலில் ட்ராவல் பண்ணுறது இதுதான் எனக்கு ஃபர்ஸ்ட் டைம். வாவ், சூப்பராக இருக்குது இந்த அனுபவம். இந்த கடலுக்குள்ளே இருக்கிற பாம் ஐலாண்டில் நான் அம்புக்குறி காட்டுற இந்த வழிபாட்டினூடாக தான் நாங்கள் இப்போ பயணம் செஞ்சு கொண்டிருக்கிறோம் இந்த மொனோரயிலில். நான் already view of Palm Jumeirah என்ற ஒரு வீடியோவில் இந்த தீவினுடைய வியூவை நான் போட்டிருக்கிறேன். ஆனால் இப்போ இந்த வீடியோவில் இந்த தீவினுடைய உள்பகுதியை போயிட்டு நாங்கள் விசிட் பண்ண போய்க்கின்றிருக்கிறோம். உலகின் மிகப்பெரிய ஆர்டிஃபிஷியல் ஐலாண்டுன்னு சொன்னால் இந்த துபாயில் உள்ள இந்த தீவு தான். ஃபைனலாக இந்த மொனோ ரயிலில் நாங்கள் வந்து சேர்ந்துட்டோம். இப்போ நாங்கள் வந்து அட்லாண்டிஸ் ராயல் ஹோட்டலுக்கு பக்கத்துலேயே நாங்கள் நிற்கிறோம். இந்த கடலுக்குள்ளே இருக்கிற தீவில் நாங்கள் ஃபைனலாக வந்து சேர்ந்து நிற்கிற இடம் வந்து நான் அம்புக்குறி போட்டு காட்டுற இந்த இடத்துல தான். இந்த இடத்துல தான் இந்த ஹோட்டல் இருக்குது. அந்த ஹோட்டலினுடைய பெயர் வந்து Atlantis hotel. This is most expensive hotel. நாங்கள் அக்கறையிலிருந்து பார்க்கும்போது இந்த ஹோட்டல் தான் ரொம்ப சிறுசாகவே விளங்கிச்சு. பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்குது இந்த ஹோட்டல். Wow, amazing. உண்மையிலே இந்த நடுக்கடலுக்குள்ள ஒரு பியூட்டிஃபுல்லான ஒரு வியூ. நடுக்கடலுக்குள்ளே இருக்கிற இந்த தீவை மூன்று வகையாக பிரிச்சிருக்கிறாங்க. ஒன்று பாம் ஜுமைரா, ரெண்டு பாம் ஐலாண்ட், மூன்று வந்து பாம் ஜெபல் அலி. இது மூன்றும் சேர்ந்து தான் இந்த கடலுக்குள்ள ஒரு பெரிய தீவாகவே இது வந்து அமைஞ்சிருக்குது. இந்த கடலுக்குள்ளே இருக்கிற இந்த தீவுக்குள்ளே வந்து முழுக்க முழுக்க அதிகமாக வந்து ரிச் பீப்புள் தான் வசிக்கிறாங்க. இந்த தீவுக்குள்ளே மோஸ்ட் எக்ஸ்பென்சிவ் ஹோட்டல்ஸ் எல்லாமே இங்கே இருக்குது. நாங்கள் எல்லாத்தையும் இங்கே பார்க்கலாம். இப்போ நீங்கள் பார்க்குற இந்த அடுக்குமாடி கட்டடங்கள் கொண்ட இந்த hotel also very expensive hotel. இந்த பால்ம் ஐலாண்டில் இருக்கிற அனைத்து ஹோட்டலும் வந்து ரொம்ப ரொம்பவே எக்ஸ்பென்சிவான ஹோட்டல். இன்னும் நிறைய ஹோட்டல்ஸ் வந்து நாங்கள் போகிற வழியில் காணலாம். எவ்வளோ வடிவான கட்டடக்கலைன்னு சொல்லி பாருங்கள். பார்க்கும்போதே ரொம்ப அருமையாக இருக்குது. ரொம்ப பெரிய ஹோட்டல், ரொம்ப ரொம்பவும் எக்ஸ்பென்சிவான ஹோட்டல். ஸோ இந்த ஹோட்டலுக்கு நாங்கள் கெஸ்ட்டாக இல்லாட்டியும் நாங்கள் அவுட்டில் இருந்து பார்த்து ரசிக்கிற இந்த பாக்கியம் கிடைச்சிருக்குது. பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்குதுன்னு இந்த ஹோட்டல். இப்போ இந்த தீவில் வந்து நாங்கள் ஃபுல்லாக ஒரு ரவுண்ட்ஸ் போகிறோம். அம்புக்குறியால் அடையாளம் காட்டப்படுற இந்த வட்டமாக இருக்கிற இந்த இடம் ஃபுல்லாகவே நாங்கள் இப்போ சுற்றி பார்க்க போகிறோம். இந்த தீவில் வந்து நாங்கள் ஏதாவது ஷாப்பிங் செய்கிறதா இருந்தால் ஓவர் காஸ்டிங் ஆகும். At least one litre water bottle வாங்குறண்டா கூட இங்கே வந்து நாலாயிரம் ரூபாய் கொடுத்து நாங்கள் ஒரு வாட்டர் பாட்டிலை வாங்க வேண்டியிருக்கும். ஓ my God, ஒரு லிட்டர் வாட்டர் பாட்டில் நாலாயிரம் ரூபாயா? நம்ம நாட்டில் எத்தனை வாட்டர் பாட்டில் வாங்கலாம்னு சொல்லி ஒரு கை யோசிச்சு பாருங்கள். பாம் ஐலண்டாலே காசு தான். அதாவது இங்கே எல்லாமே வந்து ராயல். இந்த தீவில் பார்க்குற இடம் எல்லாமே வந்து பேரிச்ச மரங்கள் தான். பாருங்கள் எவ்வளோ அழகாக காட்சி அளிக்குதுன்னு. அந்த தொங்கல்ல இருந்து இந்த தொங்கல் வரைக்கும் இந்த மாதிரியே பேரிச்ச மரங்கள் தான். உண்மையிலே நம்ப முடியாமல் இருக்குது. இந்த நடுக்கடலுக்குள்ளே இவ்வளோ பெரிய ஒரு உலகம் இருக்குதா பாருங்கள். இந்த மாதிரி இடங்களை பார்க்கும்போது நார்மலாக இருக்கிற சிட்டி மாதிரி தான் இருக்குது. நடுக்கடலுக்குள்ளே உள்ள ஒரு சிட்டி என்று யாருமே நம்ப மாட்டாங்க. ஸோ அந்த அளவுக்கு பெரிய பெரிய பில்டிங்ஸ், ஹோட்டல். ஸோ இந்த மாதிரி வார்த்தைகளால் சொல்ல முடியாத அளவுக்கு இதை செஞ்சு வச்சிருக்கிறாங்க. ஏற்கனவே நீங்கள் ரெண்டு ஹோட்டல் பார்த்தீங்க. இதுவும் ஒரு ரிச்சான ஹோட்டல் தான். இந்த மாதிரி இந்த ரோட்டில் வந்து ஃபுல்லாகவே வந்து ஹோட்டல் தான். எல்லா ஹோட்டலும் வந்து ராயல் ஹோட்டல்னு தான் சொல்லுவாங்க. ஏன்டா அவ்வளோ எக்ஸ்பென்சிவான ஹோட்டல். இது வந்து அடுத்த ஹோட்டல். இதுவும் ரொம்ப பெரிய ஹோட்டல். பாருங்கள் என்ன மாதிரி அமைச்சிருக்கிறாங்கன்னு சொல்லி. ஸோ இந்த மாதிரி நிறைய ஹோட்டல்ஸ் வந்து இந்த கடலுக்குள்ளே இருக்குது. இந்த ஹோட்டலை பாருங்கள், மற்ற ஹோட்டல்ஸை விட ரொம்ப ரொம்பவும் நீளமாக இருக்குது. ட்ரெயின் மாதிரி நீண்டு கொண்டே போகுது. பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்குதுன்னு இந்த ஹோட்டல். அரபு நாட்டில் பேரிச்ச மரங்களுக்கு குறையில்லை என்று சொல்லுவாங்க. ஆனால் அவுட் சிட்டியில் இருக்கிறத விட இந்த கடலுக்குள்ளே இருக்கிற இந்த சிட்டியில் வந்து பார்க்குற இடம் எல்லாமே வந்து பேரிச்ச மரங்களாக தான் இருக்குது. ஆனால் ஒரே ஒரே கவலை என்னென்னு சொன்னால், நான் இந்த பேரிச்சம்பழ சீசனில் நான் வராமல் நான் பேரிச்சம்பழ சீசன் முடிஞ்சதுக்கு அப்புறமா வந்திருக்கிறேன். ஸோ அதுதான் கொஞ்சம் கவலையாக இருக்குது. அந்த தொங்கல்லேருந்து இந்த தொங்கல் வரைக்கும் நாங்கள் காரில் ட்ராவல் பண்ணி ஸோ எல்லா இடத்தையும் நாங்கள் சுற்றி பார்த்துட்டோம். இந்த தூரத்தில் தெரிகிறது வந்து மரீனா, துபாய் மரீனா. எல்லோரும் கேள்விப்பட்டிருப்பீங்க. நாங்கள் அந்த இடத்துல தான் ஹோட்டல் எடுத்திருக்கிறோம். இந்த தீவுக்குள்ளே வந்து இன்னும் கட்டடங்களை கட்டி பில்டிங்கை பெருப்பிச்சு கொண்டு தான் இருக்கிறாங்க. பாருங்கள் இன்னும் வேலைகள் நடந்து கொண்டே இருக்குது. ஸோ நான் நெக்ஸ்ட் டைம் வரும்போது இந்த பில்டிங்ஸ்லாம் வந்து வேலைகள் முடிஞ்சிருக்கும். இருக்கிற பில்டிங்ஸை விட இன்னும் அதிகமான கட்டடங்களை நாங்கள் இந்த இடத்துல பார்க்கலாம். இன்னும் இன்னும் வந்து துபாய் டெவலப் ஆகி கொண்டே தான் இருக்குது. ஸோ உலகிலே ரொம்பவும் டெவலப்பான கண்ட்ரியில் வந்து இந்த துபாயும் உண்டு.
இப்போ நாங்கள் இந்த நடுக்கடலுக்குள்ளே இருந்து துபாயினுடைய அவுட் சிட்டியை ஃபுல்லாகவே நாங்கள் பார்க்க முடியுது பாருங்கள். ரொம்பவும் அழகாக இருக்குது இந்த துபாயினுடைய சிட்டி. இப்போ நாங்கள் ரொம்பவும் தூரத்தில், அதாவது நான் ஆல்ரெடி சொல்லிட்டேன், நாங்கள் நடுக்கடலுக்குள்ளே தான் இப்போ இருக்கிறோம். நாங்கள் மறுபடியும் பழைய இடத்துக்கே வந்துட்டோம். இந்த தீவை ஃபுல்லாக சுற்றி பார்த்து நாங்கள் ரொம்பவும் டயர்ட் ஆகிட்டோம். ஸோ அதனால் இந்த இடத்துக்கு ரிலாக்ஸுக்காக வேண்டி வந்திருக்கிறோம். சன் வந்து முழுமையாக டவுன் ஆகி டார்க் ஆகிறதுக்கு முன்னாடியே நாங்கள் வந்து இந்த இடத்துல இருந்து லீவ் ஆகணும். ஸோ இப்போ நாங்கள் மோனோரயில் எடுத்து பழைய மாதிரி இந்த கடல் வழியால் நாங்கள் வந்து அவுட் சிட்டிக்கு போய்க்கிட்டு இருக்கிறோம். இப்போ இந்த மொனோரயிலில் போன அனுபவங்கள் வந்து யாருக்கு இருக்குதுன்னு சொல்லி கட்டாயம் கமெண்ட் பாக்ஸில் போடுங்க. இங்கே துபாய்க்கு வந்து நீங்கள் சொன்னால் கட்டாயம் இந்த மொனோரயிலை வந்து ஒருக்கா ட்ரை பண்ணி பாருங்கள். அதனுடைய இன்ஃபர்மேஷனை வந்து நீங்கள் நெட்டில் கூட சர்ச் பண்ணிக்கொள்ளலாம். ஸோ ரொம்ப ரொம்பவுமே இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும். அது மட்டும் இல்லை, மறக்க முடியாத ஒரு வண்டர்ஃபுல்லான மெமோரைஸாகவும் இருக்கும். ஃபைனலாக நாங்கள் வந்து சேர்ந்துட்டோம். இப்போ நாங்கள் வந்து மரீனா சிட்டியில் இருக்கிறோம். ஸோ துபாய் மரீனாவினுடைய அழகிய சிட்டியை பாருங்கள். சன் டவுன் ஆகிக்கிட்டு இருக்குது. அழகான சன்செட் வியூ உண்டு, சூப்பராக இருக்குது. துபாய் மரீனா சிட்டிக்கு வந்து யார் யாரெல்லாம் விசிட் பண்ணிக்கிறீங்கன்னு கட்டாயம் கமெண்ட் பாக்ஸில் போடுங்க. அதோட இப்போ யார் யாரெல்லாம் துபாய் மரீனாவில் இருந்து இந்த வீடியோவை பார்த்துட்டு இருக்கிறீங்களோ அவங்களும் கட்டாயம் கமெண்ட் பாக்ஸில் போடுங்க. ஜஸ்ட் ஃபார் இன்ஃபர்மேஷன் தான். இப்போ நீங்கள் பார்க்குற இந்த அழகான பில்டிங் வந்து துபாய் மரீனா மால். நாங்கள் துபாய் மரீனா மாலுக்கு உள்ளுக்க விசிட் பண்ணுறதுக்கு எங்களுக்கு டைம் இல்லை. நாங்கள் வேற ஒரு இடத்துக்கு போகிறதுக்கு இருக்கிறதால எங்களுக்கு இந்த துபாய் மரீனா மாலுக்குள்ளே விசிட் பண்ண முடியாது. ஸோ எங்களுக்கு போகிற டைம் இருந்துன்னு சொன்னால் நாங்கள் நிச்சயமாக இந்த மாலுக்குள்ளே வந்து ஒரு வீடியோ போடுவேன். இப்போ நீங்கள் பார்க்குறது வந்து ட்ராம். சிலருக்கு வந்து தெரியும், சிலருக்கு வந்து இது தெரியாமல் இருக்கும். ஸோ ட்ரெயின் வந்து வேறு, ட்ராம் வேறு, மெட்ரோ வேறு, மோனோரயில் வேறு. நான் வந்து உங்களுக்கு ஆல்ரெடி மெட்ரோ வந்து வீடியோ போட்டிருக்கிறேன், மெட்ரோ ட்ரைனிங் காண்பிச்சிக்கிறேன். இது வந்து ட்ராம், இதே முறுக்கா பாருங்கள், இந்த மாதிரி தான் இது போகும். அடுத்தது வந்து மோனோரயில் இப்போ நான் போய் விசிட் பண்ணி காட்டினேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். யார் யாரெல்லாம் பாம் ஐலாந்தை வந்து விசிட் பண்ணியிருக்கிறீங்க, யார் யாரெல்லாம் பாம் ஐலாந்தை விசிட் பண்ணுறதுக்காக இருக்கிறீங்கன்னு சொல்லி கட்டாயம் கமெண்ட் பாக்ஸில் போட்டுருங்க. விசிட் பண்ணவங்க வந்து உங்களோட எக்ஸ்பீரியன்ஸ் எப்படி இருந்ததுன்னு சொல்லி கமெண்ட் பாக்ஸில் போட்டுருங்க. ஸோ இந்த வீடியோவை இந்த ஒரு அழகான வியூவோட முடிச்சுட்டு மறுபடியும் இன்னொரு சுவாரஸ்யமான துபாய் வீடியோவில் சந்திக்கலாம். சந்திக்கும் வரை விடைபெறும் நான் உங்கள் அன்பின் அம்ரூஸ். Bye bye.